அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamil youtube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இன்று நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாசிமகம் 2024 என்ற ஆன்மீக பதிவு. இதில் மாசிமகம் 2024 எப்பொழுது வருகிறது, அதன் வரலாறு என்ன, இத்தினத்தில் விரத முறை எப்படி இருப்பது, புனித நீராட சிறந்த நேரம் என்ன, நமது 7 ஜென்ம பாவம் போக்கும் வழி என்ன என்பன போன்ற தகவல்களை இப்பதிவில் யான் அறிந்தவரை தெளிவாக அளித்துள்ளேன். இதனை கேட்டு விரத முறைகளை பின்பற்றி புனித நீராடியும் மற்றும் பித்ரு தர்பணம் கொடுத்தும் பலன் பெறவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு, மேலும் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் கிளிக் செய்து ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் ஜெகம் ஆளும் மகம் பற்றி அறிவோம், அறிந்து தெளிவோம். தெளிந்து மாசிமக புனித நீராடி 7 ஜென்ம பாவம் நீங்கி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். தமிழ் மாதங்களில் 11வது மாதமாக விளங்குவது மாசி மாதம். சூரிய பகவான் கும்ப ராசியில் தனது பயணத்தை துவங்கும் காலமாகும். இறை வழிபாட்டிற்கான மாதமாகவும் பல சிறப்புகளையும் கொண்ட மாசி மாதத்தில் வரும் முக்கியமான தினம் மாசிமகம். மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக மாசி மாதத்தில் மிகவும் புண்ணியமான மிக முக்கிய நாளாக போற்றப்படுவது மாசிமகம். புனித நீராடுவதற்கும் பாவங்கள் தீரவும் முன்னோர்கள் சாபம் விலகும் வழிபாட்டிற்கான மிக உன்னதமான நாள் மாசிமக திருநாளாகும். இந்த நாளில் அமிர்தத்துக்கு இணையாக போற்றப்படும் கங்கா நதி அனைத்து நீர்நிலைகளிலும் வாசம் செய்வதாக ஐதீகம். இதனால் மாசி மகத்தன்று புனித நீராடினால் அனைத்து புண்ணிய நதிகளிலும் நீராடிய பலன் கிடைக்கும். மாசி மாதம் பௌர்ணமி திதியுடன் வரும் மகம் நட்சத்திர தினத்தை மாசிமகம் என்கிறோம். இந்த நாளை இந்துக்கள் கடலாடும் விழா என்ற பெயரில் கொண்டாடுவது உண்டு. மாசிமக தினத்தில் கடல், ஆறு, குளம் ஆகியவற்றில் புண்ணிய நதியாம் கங்கை நதி கலந்திருப்பதாக ஐதீகம். இதனால் மாசி மகத்தன்று புனித நீராடுவது 7 ஜென்ம பாவங்களை போக்கும் என சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் மகாமகம் நடத்தப்படுகிறது. இதையே வட இந்தியாவில் கும்பமேளாவாக கொண்டாடுகின்றனர்.
மாசிமக வரலாறு என்ன என்று நாம் பார்த்தால், பிரம்மஹத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்ட வருண பகவான் கடலில் மூழ்கி கிடந்தார். இந்த தோஷத்தில் இருந்து அவர் விடுபட சிவபெருமானை அவர் வணங்கினார். வருணனுக்கு சிவபெருமான் அருள் செய்து அவர் நிவாரணம் பெற்ற தினம்தான் மாசிமகம். இந்த நாளில் புனித நீராடுபவர்களின் பாவங்களை போக்கி அருள வேண்டும் என வருண பகவான் கேட்டுக்கொண்டதால் சிவபெருமானும் அவ்வாறே அருளினார். வருண பகவான் தோஷம் நிவர்த்தி பெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் புனித நீராடுவது மிக புண்ணியமானது ஆகும். சக்தியே பெரியது என சிவனிடம் ஆணவத்துடன் விவாதம் செய்வதன் விளைவாக சிவனின் சாபத்தால் வலம்புரி சங்காக தாமரை மலரில் தவம் இருந்தாள் அன்னை பார்வதி. தட்ச பிரஜாபதி தனது மனைவியுடன் வந்து யமுனை நதியில் நீராடும் பொழுது வலம்புரி சங்கினை அவர் கையில் எடுத்ததும் அது அழகிய பெண் குழந்தையாக மாறியது. அந்த குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து வந்து தாட்சாயினி என பெயரிட்டு வளர்த்தார்கள். அம்பிகை வலம்புரி சங்காக இருந்து தாட்சாயினியாக அவதரித்த தினமும் மாசிமகம் நாள் என்ற சிறப்பான நாள்தான். இந்த ஆண்டு மாசி மக பெருவிழா பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமையில் வருகிறது. பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி மாலை 6:51 வரை பௌர்ணமி திதி உள்ளது. மக நட்சத்திரம் பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 8:40 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 11:05 வரை மக நட்சத்திரமும் உள்ளது. இதனால் பிப்ரவரி 24ஆம் தேதி காலை முதல் மாலை வரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாம் புனித நீராடி புண்ணியம் பெறலாம். மாசிமகம் வழிபாட்டிற்குரிய நாள் மட்டுமல்லாது பித்ரு வழிபாட்டிற்கும் tharppanam கொடுப்பதற்கும் மிக உகந்த நாளாகும். பொதுவாக அமாவாசை நாளிலே முன்னோர்களுக்கு tharppanam கொடுக்க ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. ஆனால் புண்ணியம் நிறைந்த மாசி மாதத்தில் பௌர்ணமி திருநாளில் முன்னோர்களுக்கு tharppanam கொடுப்பது முன்னோர்களின் அருளாசியை பெற்றுத்தரும். மாசி மகத்தன்று புனித நீராடுதல் புண்ணிய பலன்களை அள்ளித்தரும். மாசி மக தினத்தில் விரதம் இருந்து புனித நீராடி நமது முன்னோர்களாகிய பித்ருக்கு tharppanam கொடுத்து வழிபட்டால் நமது 7 ஜென்ம பாவங்கள் நீங்கும் என்பதுதான் இதன் முக்கிய பலனாகும். அதனால் தான் இது ஜெகம் போற்றும் மகம் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகிறது. மாசி மகத்தன்று சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுவது மிக சிறந்த சிறப்பை சேர்க்கும். சிவ விஷ்ணு பிரம்மா இணைந்த ரூபமாக கருதப்படும் முருகப்பெருமானையும் மாசி மகத்தன்று வழிபடுவது நமது சகல தோஷங்களையும் நீக்கும்.
மாசி மகத்தன்று புனித நீராடி விரதமிருந்து இறைவனை வழிபட்டால் ஆரோக்கியமான வாழ்வுடன் உலகையே ஆளும் பேற்றினை இறைவன் அருள்வான் என்பது ஆன்மீக நம்பிக்கை. வாழ்வில் இருக்கும் சகல துன்பங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை பெற முடியும். சிவதீட்சை பெறுவதற்கு ஏற்ற நாளாக மாசிமகம் கருதப்படுவதால் இந்த நாளில் சிவ சிந்தனையுடன் இருப்பது பல மடங்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இன்றைய ஆன்மீக பதிவில் ஜெகம் ஆளும் மகம் பற்றிய தகவல்களை உங்களுக்காக அளித்ததில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த மாசி மக தகவல்கள் அனைத்தும் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். அப்படி இப்பதிவை பின்பற்றி அதன்படி நீங்கள் மாசி மகத்தில் விரதம் இருந்து புனித நீராடி மற்றும் பித்ரு தர்ப்பணம் கொடுத்து நலமும் வளமும் பெற்றால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.